தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. எந்த ஒரு நாட்டுக்கும் மிலிட்ரின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அதில் விமானப்படை பலம் இருக்குல்ல, அது ரொம்ப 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 முக்கியம். ஆப்ரேஷன் சிந்து டைம்லேயே நாம் புரிஞ்சுக்கிட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க விமானங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் என்னங்க விமானம்? இதுக்கப்புறம் ஒரு சில விமானங்களை காட்டுறேன், மெர்சலாயிடுவீங்க. இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இதில் நம்ம முதல்ல ஒரு விமானத்தை பற்றி பார்க்க போகிறோம். சத்தியமாக அதை பற்றி பல பேரும் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. அப்படி ஒன்று உருவாக்கிட்டாங்கப்பா, கொஞ்ச நாள் வரப்போகுதுன்னு சொன்னால் கூட நம்ப மாட்டீங்க. அதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி பேசிக்கான எக்ஸ்ப்ளனேஷனை கொடுத்துட்றேன், அப்போ தான் அந்த விஷயம் உங்களுக்கு புரியும். இந்த சூப்பர் சானிக் பிளேன்ஸ்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் என்னென்னா, சவுண்ட் இருக்குல்ல, இது பயணிக்கிற வேகத்தை விட இந்த விமானங்கள் வேகமாக பயணிக்கும். அப்பேற்பட்ட இந்த விமானங்களோட வேகம் எவ்வளோ தெரியுமா? ஒரு மணி நேரத்துக்கு 1200 கிலோமீட்டருக்கு மேலே பயணிக்கக்கூடியது. இதை மாக் 1 அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதான் அந்த ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் இருக்குல்ல, அதை விட ஃபாஸ்ட்டாக இந்த விமானங்கள் பயணிக்கக்கூடியது. இப்படி ஒரு விமானம் பறக்குதுன்னா அப்போ ஒரு சவுண்டு கேட்கும் வித்தியாசமாக, அதை சானிக் பூம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப தூரம்லாம் நீங்கள் போக வேணாம், நம்ம ஊர் தமிழ்நாட்டிலேயே அடிக்கடி மக்கள்லாம் பதறுவாங்க பாருங்க. எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு வித்தியாசமான சவுண்டு கேட்டுச்சு ப்ரோ, ஆனால் ஃப்ளைட்டே போல எதுவுமே, அதுவும் இந்த மற்ற ஃப்ளைட்டு போகிறப்ப கூட இப்படி சவுண்டு கேட்காது, வித்தியாசமாக இருந்துச்சு. இது பாம் பிளாஸ்ட் மாதிரி கூட கிடையாது, அவ்வளோ வித்தியாசமாக இருந்துச்சு. ஆனால் சவுண்டு மட்டும் ரொம்ப லவுடராக இருந்துச்சு, இடி சவுண்டே கிடையாது, அது இதுன்னு நம்ம ஊர்லேயே 1008 முறை இந்த விஷயம் நடந்திருக்கு. நம்மளே அதை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம், பல ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஏர்ஃபோர்ஸ்லேருந்து ஒரு விளக்கம் வரும், அதுக்கப்புறம் தான் மக்கள் அமைதியாவாங்க, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஜெட் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எழுப்புற சவுண்டு தான் இது. இதை தான் சானிக் பூம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாய்ஸ் இருக்குல்ல, இதுதான் இந்த வகையான சூப்பர் சானிக் பிளேன்ஸுக்கு இருக்கிற ஒரு பெரிய ட்ராபேக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு அந்த சவுண்டு கிரியேட் பண்ணது பார்த்தீங்கன்னா நாய்ஸு, இதனாலேயே மக்கள் பேனிக் ஆவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடுகளில் விண்டோஸ் இருக்குல்ல, அங்கே கண்ணாடி பொருத்தப்பட்டிருக்குன்னா அது உடஞ்சதெல்லாம் நடந்திருக்கு உலகம் முழுக்க. பில்டிங்ஸ் இருக்குல்ல, அது அதிர்ற நிகழ்வுலாம் நடந்திருக்கு. அந்த சானிக் பூம் நாய்ஸ் அப்படி இருக்கும்.
ஸோ நல்ல அதிவேகத்தில் ஒரு ஜெட்டு பறக்குதுன்றது நல்ல ஒரு விஷயந்தான். அவங்களுக்கு தேவை போர்க்காலங்களில் இல்லை எமர்ஜென்சி டைமில் அந்த ஜெட்டு அப்படி போய் நிற்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நாய்ஸ் இருக்குல்ல, இதனால் பயந்து ஹார்ட் அட்டாக்ல சாகாமல் இருக்கிறது தான் அடுத்த பெரிய தலைவலியே. ஸோ இதை மற்ற நாடுகள் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஆனால் அவங்களால பெருசாக வெற்றி காண முடியல. நாசா இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணாங்க, சரி நாம் எதுக்காக ஒரு சூப்பர் சானிக் ஜெட்டு ஒன்று அதை உருவாக்கி நாய்ஸே இல்லாமல் கொண்டு வந்தா அப்படின்னு யோசிக்கிறாங்க. நினச்சி பார்க்கவே கஷ்டமாக இருக்கா? ஆனால் இவங்க அந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் சூப்பர்சானிக் ஜெட்டை உருவாக்குறாங்க. அந்த ஜெட்டு தான் X-59. இதில் யூனிக்கான ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பறக்கும், சவுண்டு போடாமல் பறக்கும் சூப்பர்சானிக் ஸ்பீடில். ஆக்சுவலாக இதை நாசா ஃபுல்லாக கொண்டு வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த லாக்ஹீட் மார்ட்டின் இருக்காங்களே, இவங்க இந்த ஸ்டெல்த் ரக ஏர்கிராஃப்ட் செய்கிறதெல்லாம் பேர் போனவங்க. அமெரிக்க அரசு இந்த போர் விமானங்கள் சார்ந்து யாருக்குன்னா ஒரு டீலை கொடுக்கறதா இருந்தால் இங்கே தான் முதல்ல போவாங்க. அப்புறம் தான் மற்ற கம்பெனிஸே அவங்க அப்ரோச் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட மிக முக்கியமான கம்பெனி இவங்க டிசைன் பண்ணி கொடுத்ததை தான் நாசா இப்படி உருவாக்கியிருக்காங்க. ஏதோ ஊசி மாதிரி தெரியுதா? இந்த விமானத்தை பற்றி தான் இவ்வளோ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இந்த X-59 பொறுத்த வரைக்கும் 30 மீட்டர் லாங்கு, நல்லா மெல்லிஸாக இருக்கும், ரொம்ப நேரோவாக இருக்கும், கிட்டத்தட்ட ஊசி இருக்குல்ல அந்த ஷேப்பில் ஒரு ஜெட்டு இது. இதில் இருக்க ஒவ்வொரு வளைவுகள் இருக்குல்ல, அது எல்லாமே சவுண்டை ரீஷேப் பண்ணுற மாதிரி அவங்க அமைச்சிருக்காங்க ஒவ்வொரு கர்வையுமே. இதோட டார்கெட் என்ன தெரியுமா? இந்த காரில் டோர் இருக்குல்ல, அதை நீங்கள் மூடுறப்போ ஒரு சவுண்ட் வரும் பார்த்தீங்களா, அந்த சவுண்டு மட்டும் தான் அதை வெளிப்படுத்தணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. நினைக்கும் போது நம்மளுக்கே கஷ்டமாக தோணுதுல. ஆனால் இதை டார்கெட்டாக வச்சு தான் கிட்டத்தட்ட அந்த ப்ராஜெக்டே முடிச்சிருச்சு இந்த டீமு. இதை டெஸ்ட் பண்ணி பார்க்குறதெல்லாம் சூப்பராக போயிட்டு இருக்குங்க இப்போது. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த X-59 இருக்குல்ல, இது நாசால சில கம்யூனிட்டி சார்ந்து ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க சில மாகாணங்களில். ஸோ இது கூடிய சீக்கிரமே அமெரிக்காவில் சில கம்யூனிட்டி சார்ந்து அங்கே சில ஸ்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இயக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பொதுவாக இது போல் சூப்பர்சானிக் ஜெட்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் கடல் பரப்புக்கு மேலே நீங்கள் இயக்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் மக்கள் வசிக்கிற இடங்கள் இருக்குல்ல, அந்த சர்ஃபேஸு அங்கே பெருசாக நீங்கள் இயக்கக்கூடாது, அந்த பகுதியில் தாழ்வாக பறக்கவும் கூடாது. இது போல் சில விதிகள்லாம் இருக்குது. ஆனால் இது வந்துருச்சுன்னா மார்க்கெட்டுக்கு அந்த விதிகள்லாம் தளர்த்தப்பட்டுரும். ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, அவர் ஆர்டர்லாம் இஷ்யூ பண்ணிட்டாரு. இந்த பழைய சூப்பர்சானிக் பேஸ் பண்ண விஷயங்கள்லாம் ரூல்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தூக்கி தூர போட்டு புதுசாக நம்ம அப்டேட் பண்ணுவோம் அப்படின்ட்டு. அதோட முதற்படியாக தான் இது அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இது பறக்க ஆரம்பிக்கல அமெரிக்காவில். அப்போ அந்த அமெரிக்க மக்கள்லாம் மைக்கை போட்ட கூட அவங்க டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்துகிற மாதிரி சவுண்ட் இது எழுப்புது அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம். கிட்டத்தட்ட மக்களை வச்சு அந்த விஷயத்தை சோதிக்கிற மாதிரி அவங்க இப்போ இனிஷியேட் பண்ணுறாங்க. நிறைய நாடுகள் இந்த டிசைனை நோக்கி திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்லையே, இந்த லாக்ஹீட் மார்ட்டினும் நாசாவும் சேர்ந்து ஒரு பெரிய வேலையை பார்த்துருக்கு. இன்கேஸ் இந்த திட்டம் மட்டும் அவங்க 100% சக்ஸஸ்ஃபுல்லாக காமிச்சிட்டாங்கன்னா நாம் இதே மாதிரி டிசைன் ஒன்று உருவாக்குவோம் அப்படின்னு பல நாடுகள் வரைஞ்சு கட்ட ஆரம்பிக்கும். அது எல்லாத்துக்கும் முன்னோடியே நிற்க போகிறது என்னவோ நாசாவும் லாக்ஹீட் மார்ட்டின் தான். இந்த விமானம் சொல்லிட்டு இருந்தா இவ்வளோ நேரமாக X-59 அதோட செயலாற்றலை நீங்களே பாருங்களேன்.
ஒரு தரமான சம்பவத்தை பார்த்துட்டுமா? அடுத்தது ஆக்சுவலாக இதுவும் அமெரிக்கா பேஸ் பண்ணதாங்க. இந்த அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பிரபல டிஃபென்ஸ் கம்பெனி பேர் கிரேட்டோஸ். அது மட்டும் இல்லை, அவங்க உருவாக்கியிருக்க அந்த விமானம் இருக்குல்ல, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? XQ-58A வால்கைரி. ஏதோ காட் ஆஃப் வாரோட ஃபேனாக என்னமோ தெரிலங்க அந்த கம்பெனி. அவங்க கம்பெனி பேரும் கேரக்டர் நேமு வால்கைரின்னு, அந்த விமானத்துக்கு பேரும் கேரக்டர் நேமு. இதில் என்னப்பா ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலேயே முத முறையாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃபைட்டர் ஜெட்டை உருவாக்கியிருக்காங்க. அதாவது நீங்கள் இனிமேல் ஒரு நாடு கூட சண்டை அப்படின்னா இந்த பைலட்டை ஏற்றி ரன்வேல ஓட விட்டு விமானத்தை டேக் ஆஃப் பண்ணி 1008 பிரச்சனைகள் இருக்குல்ல, அதெல்லாம் தேவையே இல்லை. இது இயக்கிறதுக்கு பைலட் வேணாம், ரன்வே வேணாம். அதான் முக்கியமான விஷயமே. இந்த மிசைல் லான்ச் பண்ணுறதுக்கு இந்த வண்டிலாம் வச்சுருப்பாங்களா, லான்ச் பேட் மாதிரி சொல்லிட்டு, அது போல் உங்களுக்கு சில ட்ரக் இருந்தால் போதும். அங்கேருந்து நீங்கள் லான்ச் பண்ணி விட்டீங்கன்னா போதும், இது மேலே பறக்க ஆரம்பிச்சிடும், அவ்வளோதான். அப்படின்றதுல டேக் ஆஃப் ஆகிடும். ரன்வேவே தேவையில்லை, பைலட்டும் தேவையில்லை. இப்பேற்பட்ட ஒரு படைப்பை நிகழ்த்திருக்காங்க இந்த கிரேட்டோஸ் கம்பெனி அமெரிக்காவில். ஆக்சுவலாக இதை பற்றி எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒன்றும் இல்லைப்பா, ஒரு ட்ரோனை ஒரு ஜெட்டாக கன்வெர்ட் பண்ண எப்படி இருக்கும், அப்படி ஒரு அட்டம் தான் இதுன்னு சொல்கிறாங்க. இதோட செயலாற்றலை பாருங்களேன்.
அமெரிக்கா பற்றி ஆஹா ஓஹோன்னு இவ்வளோ பேசுகிறோன்னா நம்ம இந்தியா பற்றியும் பேசணும்ல. நம்ம இந்தியா சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரஃபேல் இப்போதைக்கு நம்ம விமானப்படை பலத்திலேயே போர் விமானங்கள் கேட்டகரியில் மேலே நிற்கிறது பார்த்தீங்கன்னா ரஃபேல் தான். அப்போ ஏற்பட்ட ரஃபேலில் நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இருக்காங்களே, அவங்க ஃப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு இந்தியா முழுக்க ஒரு பெரிய டாப்பிக்காக போயிட்டு இருக்கிறது இந்த விஷயம்தான். எப்படி அப்துல் கலாம் அவர்கள் போர் விமானம் சார்ந்து பயணிக்கும் போது நம்மளாம் அப்படி பார்த்தோம், அவருக்கு அடுத்து ரஃபேல் சார்ந்து ஒரு இந்திய குடியரசுத் தலைவர் பயணம் மேற்கொண்டிருக்கிறத, அதுவும் இந்த உமன் எம்பவர்மெண்ட் இருக்குல்ல, அதை பயங்கரமாக பறைசாற்றும்படி பயணத்தை மேற்கொண்டிருக்காங்கன்னு இவங்களுக்கான பாராட்டுகள் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த காட்சிகளை நீங்களே பாருங்க மக்களே.
சரி, என்ன ப்ரோ இப்போ அமெரிக்கா விமானங்கள் சார்ந்து நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கவே நாமளும் நியூஸில் இருக்கணும்ன்ட்டு நம்ம பிரசிடென்ட் இது போல் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, it's up to you மக்களே, நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். நம்ம IAF base பண்ணது, இந்தியன் ஏர்ஃபோர்ஸை பேஸ் பண்ணது மிட் ஏர் ரீஃபியூலிங் ஏர்கிராஃப்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம விமானங்கள் வானத்தில் பறந்துட்டு இருக்கும்போது, போர் விமானங்கள் பறந்துட்டு இருக்கும்போது அதில் எரிபொருளை நம்ம நடுவானில் நிரப்புவோம் பார்த்தீங்களா, அதுக்கான ஒரு விமானம் தனியாக எரிபொருளை சுமந்து வந்து நிரப்பிட்டு போகிறதுக்காக ஒரு விமானம். இது போல் கிட்டத்தட்ட 6 விமானங்கள் நமக்கு தேவைப்படுது. இந்த 6 விமானங்கள் தேவைப்படுறதுக்கான டீல் இருக்குல்ல, இதை ஒரு இஸ்ரேலிய நிறுவனத்துக்கு கூட நாம் ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. அந்த டீலோட வேர்த் எவ்வளோ தெரியுமா? 8000 கோடி ரூபாய். ஆக்சுவலாக அமெரிக்கா மாதிரி நாடுகள்லாம் இது போல் ஒரு விமானத்தை அவங்க வாங்கணும் அப்படின்னாலே இதை விட பல மடங்கு செலவு பண்ணுவாங்க ஒரு விமானத்துக்கு. ஆனால் நம்ம 6 விமானத்துக்கு சேர்த்து 8000 கோடி ரூபான்னு டீலை கிட்டத்தட்ட முடிக்கிற தருவாயில் இருக்கும் ஒரு இஸ்ரேலிய நிறுவனத்துக்கு கூட. அது எப்படி ப்ரோ பாசிபிள்னு கேட்டிங்கன்னா, அதான் இந்தியா. நாசாவுக்கும் இஸ்ரோவுக்கும் எந்த அளவுக்கு இந்த பட்ஜெட்டிங் சார்ந்த வேற்றுமை இருக்கும். அவங்க ஹை காஸ்ட்டில் பண்ணுற நம்ம லோ காஸ்ட்டில் முடிச்சுட்டு போயிடுவோம். அதே வேற்றுமை தான் இங்கேயும். IAI கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது இஸ்ரேல் ஏர்கிராஃப்ட் இண்டஸ்ட்ரீஸ். ப்ராபப்ளி இந்த கம்பெனி கிட்ட இந்த டீல் போகலாம். ஒருவேளை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி IAI கிட்ட இந்த டீல் மட்டும் போயிடுச்சுன்னு வைங்க, அதுக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட 6 பழைய and second hand Boeing 767 commercial planes இருக்குல்ல, இதை மாடிஃபை பண்ணுவாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு புது விமானத்தை உருவாக்க போகிறதில்ல, பழைய விமானத்தை, அதுவும் கமர்ஷியல் பிளேன்ஸை நம்ம என்ன பண்ண போகிறோம், டேங்கர் ஏர்கிராஃப்டாக மாற்ற போகிறோம். இது போல தான் இந்த 6 யூனிட் வரப்போது. தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. இப்போ தெரிஞ்சிருக்கும் அது எப்படி 8000 கோடியில் பாசிபிள் அப்படின்ட்டு. ஸோ ஐயா இருக்காங்களே, இந்த இஸ்ரேலோட ஸ்டேட் அண்ட் கம்பெனி, இவங்க சிங்கிள் வெண்டாராக இருந்து இந்த டீலை ஃபுல்லாக முடிச்சு கொடுக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் பெருசாக இருந்திருக்கு. இதில் அந்த ஒரே ஒரு கம்பெனி மட்டும் தான் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக சில பேர் வந்தாங்க, நாங்கள் பண்ணித்தரோம் இந்த விஷயத்த அப்படின்ட்டு, நம்ம இந்திய விமானப்படைக்காகன்னு சொல்லிட்டு. யார் யார்? ரஷ்யா ஒரு பக்கம், அப்புறம் யூரோப்பியன் ஃபர்ம்ஸ் ஒரு பக்கம். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி அந்த இஸ்ரேலிய ஃபர்ம் தான் ஃபைனலாக நின்றுச்சு. அது காரணம் இந்த பட்ஜெட்டில் நாங்கள் பண்ண முடியும்னு அவங்க சொன்னதுனால தான். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ஒரே ஒரு வினதாக இருக்குது. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். எல்லா நாடுகளும் விமானப்படையை இந்த அளவுக்கு மும்முரமாக மெருகேற்றிக்கிட்டு இருக்காங்களே, எதை நோக்கி இதெல்லாம் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த Maayam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் Maayam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.